Hi viewers, welcome back to our channel. இந்த வீடியோவில் உங்கள் ஷேர் சேட்டில் நீங்கள் அப்லோட் பண்ணுற போஸ்ட்டில் வியூவர்ஸ் பார்க்கும்போது அந்த வீடியோஸை அவங்க ஷேர் பண்ண முடியாது, அப்புறம் கமெண்ட் பண்ண முடியாது. இந்த மாதிரி இருக்கிற ப்ராப்ளங்களை எப்படி சால்வ் பண்ணுறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஷேர் சாட் ஆப் ஓப்பன் பண்ணிக்கிறேன். சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு நான் என்னோடய ஒரு வீடியோ எடுத்து காமிச்சிடுறேன். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நான் சொல்கிற ட்ரிக் உங்களுக்கு ஒர்க் ஆகும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஷேர் கமெண்ட் இது ரெண்டுலையுமே உங்களுக்கு இன்ட்டு மார்க் கொடுத்துருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்ம பிளாக் பண்ணி வச்சுருக்கோம்னு அர்த்தம். யாரும் ஷேர் பண்ணக்கூடாது, நம்ம வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம பிளாக் பண்ணி வச்சுருக்கோம். இதை எனேபிள் பண்ணுறதுக்கு நீங்கள் போஸ்ட் அப்லோட் பண்ணும் போதே தான் அதை பண்ண முடியும். அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதை பண்ண முடியாது. ஸோ அதனால் நான் இப்போ ஒரு போஸ்ட்டை உங்களுக்கு அப்லோட் பண்ணி காமிக்கிறேன். அப்லோட் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த போஸ்ட்டை நான் அப்லோட் பண்ணுறேன். கொடுத்துக்கிறேன், ஸ்டக்ஸ்லாம் கொடுத்துக்கோங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா தான் அந்த ட்ரிக் இருக்குது. இதில் மோர் ஆப்ஷன் இருக்கா, செட்டிங் ஐக்கான் போட்டு அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஆப்ஷனுமே டிசேபிளில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஷேர் ஆகாது, கமெண்டும் ஆக பண்ண முடியாது அவங்க வீடியோஸ்க்கு. இப்போ இந்த போஸ்ட்டுக்கு நான் இப்போ இதை டிசேபிள் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டில் யாருமே இதை ஷேர் பண்ண முடியாது, கமெண்ட் பண்ண முடியாது, வியூ பண்ணலாம். நான் பண்ணி விட்டுக்கோங்க. எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட வீடியோஸும் ஷேர் பண்ண முடியும், கமெண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி எனேபிள் பண்ணி விட்டுட்டு நார்மலாக போஸ்ட்டுன்ற ஐக்கானை கிளிக் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.